Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi இல்லம் சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு வச்சு போண்டா எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். ஜென்ரலாக போண்டா வந்து கடலை மாவில் செஞ்சு சாப்பிட்ருப்போம், இட்லி மாவில் வந்து செஞ்சு போண்டா செஞ்சு போட்டு அதை நீங்கள் வந்து சாப்பிட்ருப்பீங்க. நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியான ஸ்டைலில் வந்து பாசிப்பருப்பு வச்சு போண்டா வந்து செய்ய போகிறோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப எம்மியான இந்த ரெசிபியை வாங்க எப்படி பண்ணுறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாசிப்பருப்பு வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்து நான் வந்து நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேங்க. நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறுனுச்சுன்னா போதும். பாசிப்பருப்பு ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை, ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறுனுச்சுன்னா போதுங்க. இது நல்லா ஊறிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் வந்து எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது, நல்லா மிக்ஸி ஜாரில் பொடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக பொடிச்சிக்கோங்க. இந்த மல்லி சோம்பு இதெல்லாம் சேர்க்கும்போது உங்களுக்கு டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. அதையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. ஒரு நாலு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். காரம் கூட வேணும்னா நீங்கள் கூட ஆட் பண்ணிக்கலாங்க, இல்லைன்னா காய்ந்த மிளகா கூட சேர்த்துக்கலாம். உப்பு வந்து இந்த அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த பாசிப்பருப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வடிச்சிட்டு நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தெளித்து வந்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரை எல்லா பாசிப்பருப்பையும் வந்து எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பொடி பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அந்த பொடியவும் வந்து மல்லி பொடியை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு பச்சை மிளகா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம். தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா விட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை குட்டி குட்டி கட் பண்ணி கூட நீங்கள் வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து அரிசி மாவு அல்லது நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, நான் ஒரு பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் நான். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்துன்னா அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க, உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு உருட்டி போடுறதுக்கு கொஞ்சம் மாவு தளர்வாக இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப தளர்வாக இல்லாமல் இந்த பதத்துக்கு நம்ம வந்து மாவை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப தண்ணி இன்னி ஆகிடுச்சு அப்படின்னா கடலை மாவு வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கிறதுனா ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பதத்துக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடாயில் ஆயில் ஊற்றி சூடு பண்ணிக்கலாங்க. ஆயிலை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் சுட்ட பிறகு நீங்கள் கொஞ்சமாக தண்ணி மட்டும் கையில் கொஞ்சமாக தொட்டுட்டு எடுத்து நீங்கள் ஒவ்வொரு மா இது மாதிரி மாவு எடுத்து நல்லா உருட்டி உருட்டி எண்ணெயில் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் சூப்பரான சுவையான பாசிப்பருப்பு போண்டா தயாராகிடுங்க. பாசிப்பருப்பில் ஜென்ரலாக நம்ம வந்து கூட்டு இல்லைனா பொரியலுக்கு இது மாதிரிலாம் சேர்ப்போம். இதில் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நம்ம வந்து பாசிப்பருப்பு வச்சு போண்டா வந்து பண்ணியிருக்கோங்க. டக்கு டக்குன்னு செவந்துரும். நல்லா வந்து நீங்கள் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்துருங்க.
திருப்பி திருப்பி போட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான போண்டா வந்து தயாராகிடுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப கெட்டியாக அரைச்சிட்டிங்கனாலும் ஒரு மாதிரி கெட்டியாக போயிடும். ரொம்ப தளர்வாகிட்டிங்கன்னா உருட்டி போடுறதுக்கு வராது. ஸோ கரெக்டான பதத்துக்கு நம்ம வந்து இந்த மாவை மாவை ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லா வரும். நல்லா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா பாருங்கள், ரெண்டு பக்கம் திருப்பி போட்டாச்சு. நல்லா சூப்பராக செவந்து வந்திருக்கு. நீங்கள் வந்து சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த மல்லி சோம்பு இதெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதனால் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் சைடிஷாக ஏதாவது வேணும்னா தேங்காய் சட்னி கூட நல்லா வச்சுக்கலாங்க. இல்லை சாம்பார் தொட்டுட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். சூப்பராக பாருங்கள், சுட சுட நல்லா செவந்து சூப்பரான பாசிப்பருப்பு போண்டா தயாராகிடுச்சு. நல்லா பாருங்கள், இப்படி பிச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னியோட சாம்பாரோட எதோட வேணால் வச்சு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. நல்லா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் இந்த ரெசிபியை. ஹெல்த்தியான இந்த ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் இருக்குது. ஸோ மறக்காமல் அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.